வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். பாஜகவோட இணைஞ்சிருக்கு Tamil மாநில காங்கிரஸ். GK vasan வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இது என்ன அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கடுமையான, அதாவது அரங்கத்தையே வந்து அலற விட்டுருக்கிறாரு. அரண்டு போயிருக்காங்க எதிர்கட்சியினர். அப்படி ஒரு முக்கியமான விஷயத்தையும் Modi அவர்களையும் ஒப்பிட்டு கடுமையாக பேசியிருக்கிறாரு. இதை கண்டு பலரும் வந்து அரண்டு போயிருக்காங்க. இந்த தகவலை நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா i periyasamy இருக்கார் இல்லையா, அவருக்கு நீதிபதி அவர்கள் வந்து செக் வச்சிருக்கிறாரு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லோக்சபா தேர்தலில் Modi தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற Tamil நாட்டில் வலிமையான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மத்தியில பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு கூறிய அண்ணாமலை சாதனைகளை சொல்லி Tamil நாட்டில் வாக்கு சேகரிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. 2024ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் லோக்சபா தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு பாஜக நினைக்குது. இதுக்காக கூட்டணி கட்சியினருடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டும் வர்றாங்க பாஜக. Tamil நாட்டில் அதிமுக பாஜக இடையிலான கூட்டணியில பிரிவு ஏற்பட்ட பிறகு தேமுதிக, பாமக, சமக, தமாக உள்ளிட்ட பல கட்சிகள் எந்த கூட்டணியில இணையும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த நிலையில தான் முதல் ஆளாக பாஜக கூட்டணியில இணைஞ்சிருக்கிறாரு GK vasan. அது குறித்த உறுதியான அறிவிப்பை வெளியிட்ட GK vasan அவர்கள் நாளை பல்லடத்துல Modi தலைமையில நடைபெற இருக்கும் பாஜக பொதுக்கூட்டத்திலையும் பங்கேற்பதாக சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில தான் கூட்டணிக்கு வந்துள்ள GK வாசனுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போது பேசிய அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்னா, Tamil நாட்டில் ஆரம்பத்திலிருந்து Modi க்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் GK vasan. பாஜக கூட்டணியில Tamil மாநில காங்கிரஸ் இணைந்தது தனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. இது ஒரு வெற்றி கூட்டணியாக மாறி வருகிறது. இரு கட்சிகள் இடையே நடந்த கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்த முழு விவரங்கள் விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் எங்களுடைய கூட்டணியை வலிமையான கூட்டணியாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதா எங்களுடைய எண்ணம். பிற கூட்டணி கட்சிகளை பற்றி எங்களுக்கு தெரியாது. மூன்றாவது முறையாக Modi தலைமையிலான பாஜக ஆட்சி அமைய கூட்டணியை வலிமையாக மாற்ற வேண்டும். Modi அரசின் சாதனைகளை சொல்லி Tamil நாட்டில் வந்து நாங்கள் வாக்கு சேகரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் Tamil மாநில காங்கிரஸ் கட்சிக்கு என்னுடைய தனி பெருமை ஒன்று இருக்கு. பிரதமர் Modi யை விட்டு வாசன் எங்கேயும் சென்றதில்லை. பெரிய மாற்றத்துக்கான அடிக்கல் இன்னைக்கு நாட்டப்பட்டுட்டு வருது. இந்த கூட்டணியில யார் யார் இணைவார்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னும் அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல GK vasan அவர்களும் அதிகாரப்பூர்வமாக இதோட தெரிவிச்சிருக்கிறாரு. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில Tamil மாநில காங்கிரஸ் இடம்பெறுவதாக அந்த கட்சியுடைய தலைவர் GK vasan அவர்கள் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாரு.
மேலும் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நாளை நடைபெறும் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்கும் பொதுக்கூட்டத்திலையும் தாம் பங்கேற்க போவதாகவும் GK vasan அறிவிச்சிருக்கிறாரு. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் GK வாசனின் Tamil மாநில காங்கிரஸ் இருந்துட்டு வருது. GK வாசனுக்கு ராஜ்யசபா சீட்டை அதிமுகவிடமிருந்து பெற்று தந்ததும் பாஜக தான். GK vasan தன்னுடைய தமாக கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் இணைந்தால் மத்திய அமைச்சர் பதவி தருவதாக பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தது. ஆனா தமாக கட்சியை கலைக்கும் பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறதான் GK வாசனுடைய நிலைப்பாடாக இருந்துச்சு. இந்த நிலையில தான் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறிச்சு. இதனை அடுத்து பாஜக அணியில நீடிப்பதா அதிமுக பக்கம் போவதா அப்படிங்கிற குழப்பத்துல சிக்கிறாரு GK vasan. ஒரு கட்டத்துல டெல்லி மேலிடத்தின் ஆலோசனையின்படி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேர்ல சந்திச்சு பாஜக கூட்டணிக்கு திரும்ப வருமாறும் வாசன் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. ஆனா இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சிச்சு. இதைத் தொடர்ந்து Tamil மாநில காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தை கூட்டி வாக்கெடுப்பு நடத்தினாரு GK vasan. அதுல அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி, பாஜக அணி, அதிமுக அணி அப்படின்னு எந்த கூட்டணியில தமாக சேர வேண்டும் அப்படிங்கிற வாக்கெடுப்பும் நடத்தியிருக்கிறாரு வாசன். தமாக நிர்வாகிகள் பெரும்பாலானோர் அதிமுக பக்கமே போய்விடலாம் அப்படின்னு வாக்களித்ததாகவும் தகவல் வெளியாயிருந்துச்சு. இந்த நிலையில தான் திடீரென பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் நேற்று இரவு GK வாசனை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இந்த சந்திப்பின் போது பாஜக கூட்டணியில GK vasan நீடிச்சார்னா புதிய ஆட்சியில மத்திய அமைச்சர் பதவி தரப்படும் அப்படிங்கிற வாக்குறுதி தரப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதனை அடுத்து தான் இன்னைக்கு காலையில சென்னையில செய்தியாளர்களை சந்தித்த GK vasan பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் தம்மை முதல்ல சந்திச்சு கூட்டணி குறித்து பேசினாரு. இதனைத் தொடர்ந்து Tamil Nadu பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சந்திச்சு பேசினாரு. அதே போல லோக்சபா தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில Tamil மாநில காங்கிரஸ் அங்கம் வகிக்கும் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு GK vasan அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம GK vasan அவர்கள் என்ன சொல்றாருன்னா, Modi அவர்கள் வந்து மீண்டும் பிரதமராக வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய எண்ணம், அதுக்காக தான் நாங்க வந்து பாஜக கூட்டணியில இணைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பான தகவலையும் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை விரைவில் நடைபெற்று அனைத்தும் நிறைவு பெறும் அப்படின்னும் GK vasan அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் Tamil கலாச்சாரத்துக்கு பாஜக வந்து முக்கியத்துவம் அளிக்கிறதுனாலையும் பாஜக கூட நாங்கள் வந்து கூட்டணி அமைக்கிறோம், விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் கட்சியாக பாஜக இருக்கு, வாக்களித்த தமிழக மக்களை திமுக அரசு வந்து ஏமாற்றிட்டு வருது, அதனால நாங்க பிஜேபி கூட கைகோர்க்கிறோம் அப்படின்னு GK vasan அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து விட்டு வெலாசி வாங்கியிருக்கிறாரு. மதுரையில நடைபெற்ற தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மாநாட்டில் பேசிய போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து முத்துராமலிங்க தேவர் வடிவில் பிரதமர் Narendra Modi அவர்கள் செயலாற்றிட்டு வர்றார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என் மண் என் மக்கள் யாத்திரையை கடந்த 100 நாட்களுக்கு மேலாக நடத்தி வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய யாத்திரை நாளை வந்து நிறைவு பெறுது. இந்த நிலையில தான் மதுரை மேற்கு தொகுதியில நேற்று நடைப்பயணத்துல பங்கேற்றாரு அண்ணாமலை. அப்போது பேசிய அண்ணாமலை அவர்கள், இந்திய அளவுல குற்ற பரம்பரை சட்டத்துக்கு எதிராக போராடியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தமிழகத்துல தற்போது இருக்கும் அரசியல் சூழல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து தேவைப்படுறாரு. இந்த மண்ணுல ஜாதி அரசியல், குடும்ப அரசியல், ஊழல் அரசியல், அடாவடித்தனமான அரசியல் நடந்து கொண்டிருக்கு. இந்த நான்கையும் அழிக்க நமக்கு தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் ஐயா என்ற மருந்து வந்து மீண்டும் தேவைப்படுது.
முத்துராமலிங்க தேவர் வடிவில் பிரதமர் Narendra Modi அவர்கள் செயலாற்றிட்டு வர்றாரு. தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் அப்படின்னு சொன்னாரோ அதே பார்வையில பயணிக்கக்கூடியவர் தான் Modi. சனாதனத்தை பற்றி யார் யார் தவறாக பேசினாலும் முத்துராமலிங்க தேவர் எப்படி வெகுண்டெழுந்து நிற்பாரோ அதே போல சனாதன தர்மத்தை காக்கக்கூடியவராக நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் இருக்கிறாரு. நேர்மையான அரசியலை செய்ய முடியும் அப்படின்னு நிரூபித்த முத்துராமலிங்க தேவர் போல 10 ஆண்டுகளாக பிரதமர் Narendra Modi அவர்கள் ஆட்சி புரிந்து வர்றாரு. இருவருடைய வாழ்க்கை குறிப்புகளையும் படித்தால் இருவருமே அச்சு அசலாக ஒரே பாதையில பயணிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படின்னும் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல திமுகவினர் முத்துராமலிங்க தேவரை தவறாக பேசுவதையே பிழைப்பாக வச்சிருக்காங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் கால் நகத்தின் தூசிக்கு கூட திமுகவினர் ஈடாக மாட்டாங்க. நாடாளுமன்றத்துல தெய்வ திருமகனார் தேவரையா சிலை நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் அமரர் வாஜ்பாய் ஆட்சியில அன்றைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களால் 2002ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. நம்முடைய பாரத பிரதமர் Modi யும் முத்துராமலிங்க தேவர் ஐயா மீது மிகுந்த பற்று கொண்டவர். தமிழகத்தில் 2024ஆம் ஆண்டு முதல் புதிய அரசியல் மாற்றம் ஏற்பட இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் தென் தமிழகத்தில் ஒரு திமுக நாடாளுமன்ற வேட்பாளர்கள் கூட வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. டெல்லியில திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் போதைப் பொருளை கடத்தி கைதாகியிருக்காங்க. திமுக, விசிக ஆகிய கட்சிகளை கொள்கை கூட்டணி என்பதை விட கடத்தல் கூட்டணி அப்படின்னே சொல்லலாம். 450 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் India வில் பிரதமராக மீண்டும் Modi வருவார். முத்துராமலிங்க தேவரின் வடிவில் இருக்கக்கூடிய பிரதமர் Modi யை தமிழக மக்கள் மீண்டும் பிரதமராக்க வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வெற்றி விளாசி இருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமைச்சர் அப்படிங்கிறவர் மக்கள் மத்தியில சுத்தமானவராக இருக்க வேண்டும், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையை மக்கள் மத்தியில ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னும் ஐ பெரியசாமிக்கு எதிரான வழக்குல கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். வீட்டு வசதி வாரிய முறைகேடு வழக்கிலிருந்து i periyasamy விடுவிக்கப்பட்டதை ரத்து செஞ்சு மீண்டும் விசாரிக்க ஆணை பிறப்பிச்சிருக்கிறாரு ஹைகோர்ட் நீதிபதி. திமுகவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர் i periyasamy. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அமைச்சரவையில முக்கியமான துறைகளின் அமைச்சராகவும் இருந்தார் i periyasamy. தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைச்சரவையில கூட்டுறவுத்துறை அமைச்சராக செயல்பட்டு வர்றாரு. நகைக்கடன் ரத்து தேர்தல் வாக்குறுதியை திமுக நிறைவேற்ற முக்கிய காரணமாக இருந்தார். 2006 முதல் 2011 வரையிலான ஆண்டு திமுக ஆட்சியின் போது வீட்டு வசதித்துறை அமைச்சராக i periyasamy பதவி வகித்தார். கடந்த 2008ஆம் ஆண்டுல தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அமைச்சராக இருந்த i periyasamy தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தமான வீட்டை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பாதுகாவலராக இருந்த கணேசன் அப்படிங்கிறவருக்கு ஒதுக்கியதுல முறைகேடு நடந்ததாக புகார் சொல்லப்பட்டது. இந்த புகார் தொடர்பாக i periyasamy உள்ளிட்டோர் மீது கடந்த 2012ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செஞ்சாங்க. இந்த நிலையில தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி அமைச்சர் i periyasamy சார்பில் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சாரு. 10 ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு நடைபெற்றது. விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் இதனால வீட்டு வசதி வாரிய துறைக்கு எந்த ஒரு இழப்பும் ஏற்படவில்லை அப்படின்னும் சந்தை விலைக்கு தான் விற்கப்பட்டதாகவும் தெரிவிச்சாங்க.
இதற்கு அமைச்சர் உடந்தையாக இருந்தார் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சுட்டிக்காட்டினாரு. மேலும் வழக்கு தொடர்வதற்கு முறையான அனுமதி பெறவில்லை அப்படின்னும் புகாருக்கும் அமைச்சர் ஐ பெரியசாமிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு வாதிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் உள்நோக்கத்தோடு தொடரப்பட்ட இந்த வழக்கிலிருந்து அவரை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. இதை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் அமைச்சர் i periyasamy வழக்கிலிருந்து விடுவித்து கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தீர்ப்பளிச்சாங்க. இந்த உத்தரவை மறு ஆய்வு செய்ய சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தாரு. இந்த வழக்கின் இறுதி விசாரணை கடந்த 12ஆம் தேதி நடைபெற்றது. அப்போது வழக்குல சாட்சி விசாரணை துவங்கியதுக்கு அப்புறம் விடுவிக்க கோரியது ஏன், வழக்கு பதியும் போது குற்றம் சாட்டப்பட்டவர் என்ன பொறுப்புல இருந்தார் என்பன உள்ளிட்ட 5 கேள்விகளை எழுப்பிய நீதிபதி இது சம்பந்தமாக விளக்கம் அளிக்குமாறும் அறிவுறுத்தினார். அதற்கு அமைச்சர் i periyasamy தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ரஞ்சித்குமார் முதல் தகவல் அறிக்கையில ஐ பெரியசாமியின் பெயர் இல்லை, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த போதுதான் அவர் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு வாதிட்டாரு. ஐ பெரியசாமிக்கு எதிராக வழக்கு தொடர ஆளுநரிடம் ஒப்புதல் பெறப்பட்டது சட்டப்படி தவறு அப்படிங்கிறதுனால சாட்சி விசாரணை தொடங்கியதுக்கு அப்புறம் விடுவிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. முறையான அனுமதி இல்லாமல் தொடரப்பட்ட வழக்கை விசாரிக்க முடியாது, அப்படி விசாரிப்பது நீதிமன்ற நேரத்தையும் பொதுமக்களுடைய பணத்தையும் வீணடிப்பதாகும் அப்படின்னு தன்னுடைய தரப்பு வாதங்களை முன் வச்சாரு. அமைச்சர் i periyasamy தரப்பு வாதம் முடிந்ததை அடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பு தனது தரப்பு வாதத்தை முன் வச்சாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் PS Raman அவர்கள் என்ன சொன்னார்னா, அரசிடம் சம்பளம் பெறும் பொது ஊழியர் அப்படிங்கிறதுனால வழக்கு தொடர ஆளுநரிடம்தான் அனுமதி பெற வேண்டும், இது தொடர்பாக உச்சநீதிமன்றமே தீர்ப்பளிச்சிருக்கு அப்படின்னு வாதிட்டாரு. இதை கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன், ஆளுநரிடம் அனுமதி பெறவில்லை அப்படின்னு கூறுகிறீர்கள், லஞ்ச ஒழிப்புத்துறை ஏன் ஆளுநரிடம் அனுமதி பெற முறையாக முயற்சி செய்யலை அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. இந்த விஷயத்துல இன்னும் காலம் கடந்து விடல, இனி மேலும் சென்று ஆளுநருடைய அனுமதியை பெறலாம் அப்படின்னும் குறிப்பிட்டாரு. தொடர்ந்து i periyasamy விடுவிக்கப்பட்ட உத்தரவை எதிர்த்து ஏன் மேல்முறையீடு செய்யவில்லை அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பிய நீதிபதி, இது லஞ்ச ஒழிப்புத்துறையின் செயல்பாடின்மையை காட்டுது, இதனாலதான் இந்த வழக்கை நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது, அதே போல சிறப்பு நீதிமன்றமும் ஆளுநரிடம் அனுமதி பெற வேண்டும் அப்படின்னும் உத்தரவிடவில்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டாரு ஆனந்த் வெங்கடேஷ். இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அமைச்சர் ஐ பெரியசாமியை விடுவித்து சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டார். மேலும் ஊழல் தடுப்பு சட்ட வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் இருக்கும் இந்த வழக்கின் விசாரணையை மார்ச் 26ஆம் தேதிக்குள்ள MP எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறாரு. வழக்கு மாற்று நடவடிக்கை முடிந்ததுக்கு அப்புறம் மார்ச் 28ஆம் தேதி வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் MP எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி 1 லட்சம் ரூபாய்க்கான பிணையை செலுத்த வேண்டும் அப்படின்னும், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஆஜராகவிட்டால் அவர்களுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் பிடிவாரண்டு பிறப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறாரு. தினந்தோறும் வழக்கின் விசாரணையை நடத்த வேண்டும் அப்படின்னும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வழக்கின் விசாரணையை ஜூலை மாதத்துக்குள்ள முடித்து உயர் நீதிமன்றத்துக்கு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.